அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா, தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட் இருந்துங்க ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துலைங்க 1 ஏக்கரா 30 சென்ட் தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி அகலம் தார் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அருமையான செம்மண் பூமிங்க. தாராபுரம் டவுன்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரே கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேஅவுட்டு பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. சைட் பிரிக்கிறதுக்கு இடம் வந்து அருமையான இடம்ங்க. அதே மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே சூப்பரான இடம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுன் ஒட்டியே ஒரு விவசாய பர்பஸ்க்கு பூமி வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே சூட்டபுள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க இது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க, டவுன் ஒட்டியே தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. 1 ஏக்கரா 30 சென்ட்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியை வந்து பார்த்துக்கலாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி. நான்கு வழிச்சாலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.